நந்தவனத்தில் இருக்கிற பூவெல்லாம் பறித்து சிவனுக்கும் பார்வதிக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு அற்புதமாக அவங்கக்கிட்ட திருவருளை பெற்றுக்கொண்டு வந்து உட்காந்துட்டு தேவபூதங்கள் அனைவருக்கும் சிவனுடைய பெருமைகளெல்லாம் சொல்லுவார். அவருக்கு பேர் என்னன்னா உபமன்யு முனிவர்னு பேர். ஒரு நாள் வந்து பூ பறிக்கிறதுக்கு ஆளை அனுப்புகிறாரு. நந்தவனத்துக்கு போன மகா நந்தவனத்தில் ஒரு பூவை கூட காணுமா? என்ன ஒரு பூவை கூட காணமேன்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, ஐயா நந்தவனத்தில் ஒரு பூ கூட இல்லை, எல்லாத்தையும் பறிச்சுன்னு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே யார் பறிச்சாங்கன்னு போட்டமாக்கா திருப்பாற்கடல்லேருந்து பெருமாள் வந்திருக்கார் கைலாயத்துக்கு. அவர் வந்து அவருடைய அந்த கணங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லா பூவையும் பறித்து எடுத்து போய் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் அபிஷேகம் பண்ணி மலை மலையாக பூவை வாரி எடுத்தாந்து வெளியில் கொட்டுறாங்களாம். ஐயா மொத்த பூவையும் நாராயணன் வந்து பறிச்சுட்டு போயிட்டாரு ஆளுங்களை வச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணாரா, பூஜை பண்ணி எடுத்தாந்து வெளியில கொட்டுறாங்க பாரு, அந்த பூ மொத்தத்தையே வாரிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் பூஜை பண்ணி கொட்டின பூவெல்லாம் எடுத்தாந்து இவர் பூஜை பண்ண ஆரம்பிச்சாராம் உபமன்யு முனிவர். இதை போய் நாராயணன் கிட்ட சொன்ன உடனே பெருமாள் என்ன பண்றாரு, அங்கிருந்து வந்து ஐயா உங்களுக்கு சொல்ல வேண்டியது தெரியாததெல்லாம் ஒன்றும் கிடையாது, சிவபெருமான் குழந்தையிலேயே உங்களுக்காக பால் வேணும்னு கேட்டு அழுதிங்க, திருப்பார் கடலையே உங்களுக்காக உண்டாக்கி விட்டாரு, அந்த மாதிரியான பெரும் புகழ் பெற்ற ஆள் நீங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை, நான் பூஜை பண்ண மலரை எடுத்து திரும்பவும் நீங்க பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, நீங்க வந்து சிவபெருமான் கிட்ட தீட்சை வாங்கினீங்களா, இல்ல வேற யாருக்கிட்ட தீட்சை வாங்கியிருக்கீங்களான்னு. நான் தீட்சை வாங்கலன்னாராம். தீட்சை வாங்காதவங்க செய்யற பூஜை வந்து சிவபெருமான் ஏத்துக்க மாட்டார் போடா அப்படின்னாராம். சொன்ன உடனே இவர் அவர் காலில் விழுந்தாராம். விழுந்து, அப்பா எனக்கு நீயே தீட்சை கொடு அப்படின்னாராம். மகாவிஷ்ணுவுக்கு உபமன்யு முனிவர் தீட்சை கொடுக்கிறாரு. முதல்ல கைலாயத்துல நமசிவாயா அப்படின்ற மந்திரத்தை அவர் தான் சொல்றாரு. முதல்ல சொல்லி பெருமாளுக்கு தீட்சை கொடுக்கிறாரு, நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி. அப்ப இவர் வந்து திருப்பாற்கடல்ல உட்காந்துட்டு நமசிவாயா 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 நமசிவாயான்னு இந்த நமசிவாயா மந்திரத்தை சொல்லிட்டே இருக்காராம் பெருமாள். அப்போ நாரதர் அங்க வராரு. ஓம் நமோ நாராயணா அப்படின்னு அவர் சொல்லின்னு வராரு. வந்த மகா நம்ம நமோ நாராயணான்றா இவரு நமசிவாயான்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு, என்ன பெருமாளா நான் உன் மந்திரத்தை சொல்லிங்கிறேன், நீ சிவபெருமான் மந்திரத்தை சொல்றிய, ஓம் நமசிவாயான்னு சொன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னாராம். அப்ப அவர் சொன்னாரா, நேரா இப்படி போடா, அந்த காட்டுல இருக்கான், வடக்கு பக்கம் போ, அங்க வந்து ஒரு 8 அடி நீளத்துக்கு ஒரு வேங்க புலி ஒண்ணு இருக்கான், அதுகிட்ட போய் நமசிவாயான்னு சொன்னா என்ன கிடைக்குன்னு கேள்றா அப்படின்னாராம். ஐயா புலிகிட்ட போய் என்ன அனுப்புறீங்களே, அது என்ன சும்மா விடுமா அப்படின்னாராம். ஒன்றும் பண்ணாது போடா அப்படின்னாராம். இவர் போயிட்டு வடக்கே போனாராம். அங்க ஒரு 8 அடி நீளத்துக்கு ஒரு வேங்கை இருக்கான், அதுகிட்ட போய் ஓம் நமசிவாயா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொன்ன உடனே அந்த புலி ஒரு ஏற இறங்க பார்த்துதான், பார்த்துட்டு என்ன பண்ணுது, அவர் அப்படியே ஒரு 3 சுத்து சுத்தி வந்துதான், வந்து அவர் காலையில விழுந்து செத்து போச்சு.
ஐயோ ஓம் நமசிவாயான்னு சொன்ன மாதிரி இந்த புலி செத்து போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லாத கொள்ளாத இவர் வீட்டுக்கு போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நாள் ஆன உடனே இவருக்கு திரும்ப ஒரு சந்தேகம், நமக்கு சரியா இது வந்து விளக்கம் கிடைக்கலையேன்னு சொல்லி திருப்பியும் நாராயணன் கிட்ட வராராம். அப்பா நீ சொன்ன, நான் போய் அந்த புலிகிட்ட கேட்டேன், அது என்ன ஒரு 3 சுத்து சுத்திட்டு செத்து போயிடுச்சு, நான் என்ன பண்றது, திரும்பி வீட்டுக்கு போயிட்டேன், திருப்பியும் எனக்கு மனசளவுல ஒரு தெளிவு பிறக்கல, உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னாராம். நேரா காட்டுல போடா, இப்ப தெற்கு பக்கம் போ, அங்க ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி ஈன்றிருக்கான், அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் கேளுடா நீ அப்படின்னாராம். அங்கிருந்து போய் தெற்கே நடந்து போனார்னா ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டியை ஈன்று இருந்துதான். அதுகிட்ட போயிட்டு ஓம் நமச்சிவாயன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னாராம். அந்த கண்ணுக்குட்டி என்ன பண்ணிச்சான், இவரை ஒரு 3 சுத்து சுத்தி வந்து அவர் காலில் விழுந்து செத்து போச்சு. ஆஹா கன்ஃபார்ம் நமசிவாயான்னு சொன்னா நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அது வரைக்கும் வானா இனிமேல் நமசிவாய மந்திரமே, நமசிவாயான்னு சொன்னா என்ன ஆவா, செத்து போயிடுவோம் அப்படின்னு போயிட்டாரு அவர் முடி கட்டின்னு. கொஞ்ச நாள் ஆன உடனே எங்கேயோ நெருடல் ஏற்படுது, இது முறையான ஒரு விளக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப அவர் வர்றாரு பெருமாள் கிட்ட வந்து, பெருமாளை புலிகிட்ட கேட்க சொன்னா அது செத்து போச்சு, கண்ணுக்குட்டி கிட்ட கேட்க சொன்னா அதுவும் செத்து போச்சு, எனக்கு என்னதான் விளக்கம் இதுக்கு அப்படின்னாராம். நேரா போடா காசி ராஜனுக்கு மனைவி குழந்தை இல்லாம இருக்காங்க, 2 பேரும் போய் நமசிவாயா மந்திரத்தை சொல்லி 2 பேருக்கு திருநீரை கொடு, 10 மாசம் பொறுத்து அந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைகிட்ட போய் கேள்றா நமசிவாயானா என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னாராம். புலிகிட்ட சொன்னா பரவாயில்ல, கண்ணுக்குட்டி கிட்ட சொன்னா பரவாயில்ல, காசிராஜன் கிட்ட போய் சொல்லி அந்த குழந்தை செத்து போச்சுன்னா என் கெதி என்ன அப்படின்னாராம். அவன் சும்மா விடுவானா என்ன, என் கெதி என்ன அப்படின்னாராம். வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும் போடா அப்படின்னாராம். யாரு? பெருமாள். சொன்ன உடனே இவர் நேரா காசிக்கு போனாரு. காசிராஜன் ஆசீர்வாதம் பண்ணி திருநீரை கொடுத்து 2 பேரும் இந்த திருநீரை நெத்தியில வச்சுக்கோங்க, வாயில போட்டுக்கோங்க அப்படின்னாராம். வாயில போட்டுக்கணும் உடனே அந்த அம்மாவுக்கு 10 மாசம் பொறுத்து அழகா ஒரு ஆண் குழந்தை பிறகுது. பிறந்த உடனே இவர் போய் அதை ஒரு தங்க தாம்பாளத்துல வச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னாராம். தங்க தாம்பாளத்துல வச்சு எடுத்துட்டு வந்த உடனே இவர் சொன்னார் பாரு பெருமாள், வாய் உள்ள பிள்ளைங்க பிழைக்கிட்டு நமசிவாயான்னு சொன்னா தானே எல்லாரும் செத்து போறாங்க, நாம நமசிவாயான்றதை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு ஐந்தெழுத்தின் பெருமை என்ன குழந்தையே அப்படின்னாராம். ஏன்னா நமசிவாயான்னு சொன்னா செத்து போயிட்டாங்க 2 பேரும். அதனால ஐந்தெழுத்தின் பெருமை என்ன அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கேட்டாராம். பிறந்த குழந்தை பேசுதான், நாரதா என்ன தெரியலையா உனக்கு அப்படின்னு. எனக்கு எங்கிருந்து தெரியும் உன்னை, இப்பதானே நான் பாக்குறேன் அப்படின்னாராம். முதல்ல காட்டுல வந்து ஒரு புலியா இருந்த நானு, என்கிட்ட வந்து நமசிவாயான்னு சொன்னா என்ன கிடைக்கும்னு கேட்ட, அந்த பிறவி எனக்கு நீ சொன்ன உடனே நமச்சிவாய மந்திரத்தை சொன்ன உடனே என் காதலால கேட்டேன் பாரு, நான் செத்து போய் புலியா இருந்தவன் ஒரு கன்றா வந்து பிறந்தேன். கன்று கிட்ட வந்து நீ என்னை இதே மாதிரி கேட்ட, கன்றா இருந்தவன் இறந்து காசிராஜனுக்கு மகனா வந்து பிறந்திருக்கேன். நமசிவாயான்னு சொன்னா என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும், உயர்வு கிடைக்குமா? பிறவில உயர்வு கிடைக்குமா? சாதாரண புலிக்குட்டியா இருந்தது கன்றுக்குட்டியா மாறுது. கன்றுக்குட்டியா இருந்த கன்றுக்குட்டி நமசிவாய மந்திரத்தை கேட்ட உடனே காசிராஜனுக்கு மகனா போய் பிறக்குது. இனிமேல் அந்த மந்திரத்தை சொன்னேன்னு வச்சுக்கோ, நான் முக்தி அடைஞ்சு சிவபெருமான் கிட்ட போயிடுவேன் அப்படின்னாராம். அப்ப நீ இப்போ சொல்ல வேணாம், பின்னாடி சொல்றான்னு சொல்லி ஒரே ஓட்டமா ஓடி வந்தாராம். நமசிவாய மந்திரத்தை சொன்னா.